டிடி தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்பு, பாகிஸ்தான் எந்த அளவிற்கு பயங்கரவாதத்திற்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது, இன்னும் அணு ஆயுத கட்டமைப்பில் பாகிஸ்தான் எந்த அளவிற்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறது, இதை உலக நாடுகளுக்கு எடுத்து சொல்வதற்காக இனிமேல் பாகிஸ்தானால் பயங்கரவாதத்தின் மூலமாக எந்த நாடுகளுக்கும் அச்சுறுத்தல் இருக்கக்கூடாது என்கின்ற விழிப்புணர்வையும் பாதுகாப்பையும் கட்டமைப்பையும் உருவாக்குவதற்காக இந்தியா ஏழு எம்பிக்கள் தலைமையில் குழு அமைத்திருக்கிறது. ஆஹ் காங்கிரஸ் கட்சியிலிருந்து சசி தரூர், திராவிட முன்னேற்ற கழகத்தில் கனிமொழி, ஆஹ் ஸ்ரீகாந்த் ஷிண்டே, ஆஹ் சுப்ரியா சூலே போன்றோர்கள்லாம் அந்த குழுக்களுக்கு தலைமை தாங்கி உலகில் பல நாடுகளுக்கு பயணம் செய்ய இருக்கிறாங்க. அந்த பயணம் இன்றிலிருந்து துவங்குகிறது. இந்த பயணத்தினுடைய வெற்றி குரல் என்னவாக இருக்க போகிறது, இந்த சிந்தூர் நடவடிக்கையை வெளிநாட்டில் எம்பிக்கள் எப்படி எடுத்துரைக்க போகிறாங்க, இதுதான் நம்முடைய விவாதத்தினுடைய மூன்று கருத்துரையாளர்கள் இன்று நம்முடைய விவாதத்தில் இணைகிறாங்க. நான் கருத்துரையாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். முன்னாள் டிஜிபி திரு சதீஷ்குமார் டோக்ரா, பத்திரிகையாளர் ரெங்கராஜன், பத்திரிகையாளர் கே கே ஆர் ஆதித்யன் ஆஹ் மூவரை வரவேற்றுக் கொள்கிறேன். நான் விவாதத்த மூத்த முன்னாள் டிஜிபி திரு சதீஷ்குமார் டோக்ரா அவங்கள்ட்ட இருந்தே துவங்குறேன். சார் வணக்கம்.
வணக்கம்.
எம்பிக்கள் குழு
எதுக்காக போறது?
எதுக்காக போறாங்க, அவங்க என்ன செய்ய போறாங்க?
ஆமாம், ஓகே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாடு காந்தியடிகளின் நாடு, புத்தரின் நாடு. அதே நேரத்தில் இது சிவாஜி, ராணா பிரதாப், கோவிந்த் சிங் ஆகிய வீரர்களின் நாடு. ஸோ மற்றவர்கள் மீது படையெடுப்பது, அவர்களை தாக்குவது நம்மளுடைய கொள்கை இதுவரைக்கும் இருந்ததே இல்லை. நீங்க பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடந்த நான்கு யுத்தங்களை பார்த்தீங்கன்னா அந்த நான்குலேயுமே பாகிஸ்தான் தான் இந்தியா மீது படையெடுத்து வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, அறுபத்தி ஐந்து, எழுபத்தி ஒன்று, தொண்ணூற்றி ஒன்பது ஒவ்வொரு முறையும் அவர்கள் தான் நம்மை தாக்கினார்கள்.
ஃபர்ஸ்ட் அவங்க வந்தாங்க, ஃபர்ஸ்ட் மூவ் அவங்களுடைய இது.
அவங்க தான் வந்தாங்க, அவங்க தான் தாக்கினார்கள், நாம் தாக்கவில்லை.
ம்
அதுதான் நம்மளுடைய கொள்கையாக காலம் காலமாக இருந்திருக்கிறது. இந்த முறை மட்டும் இந்தியா படையெடுத்திருக்கிறது. இது ஒரு வித்தியாசம்.
இந்த வித்தியாசத்தினால என்ன ஆகுதுன்னா, நாம இவ்வளவு ஆண்டுகளாக ஒரு கொள்கை வைத்திருந்தது இப்பொழுது மாறுகிறது. அது உலகத்துக்கு நாம தெரிவிக்க வேண்டும். ஏன் அப்படி மாறு மாற மாற்ற வேண்டி வந்தது என்பது மிக மிக முக்கியமானது.
இல்ல, என்ன கொள்கையை மாற்ற போறோம்? இது வரைக்கும் அவங்க அடிச்சா திருப்பி அடிக்கிறோம், எந்த கொள்கையை மாற்ற போறோம்?
எப்படி நம்ம மாத்திட்டோம்னா, இப்போ இதுவரைக்கும் ஒரு that is அவங்களுடைய தீவிரவாதிகள் வருவாங்க, இங்கே ஏதாவது பண்ணிட்டு போயிடுவாங்க. நாம ஒரு டிப்ளமேட்டிக் லெவல்ல நாம நிறைய ஸ்டெப்ஸ் எடுப்போம், பட் அவங்களுக்கு பதிலடி கொடுக்க மாட்டோம். அப்போ படிப்படியாக அந்த பதிலடிங்கிறது ஆரம்பிச்சது. முதல்ல ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், அதுக்கப்புறம் ஏர் ஸ்ட்ரைக். இப்போ இந்த பெஹல்காம் சம்பவம் நடந்த பிறகு என்னாச்சுன்னா, அது போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஸோ இப்போ நாம இவங்களுக்கு ஒரு நாம இது ஒரு this is you know சில பேர் என்ன சொல்லுவாங்க, இது ரிட்டாலியேஷன் இல்லை, இது ஒரு ரெவல்யூஷன். That is நம்ம பதிலடி கொடுக்கல, நாம் என்ன பண்ணியிருக்கிறோம், அவங்களுக்கு நம்மளால என்னென்ன பண்ண முடியும் என்பதை அவங்களுக்கு காட்டியிருக்கிறோம். ஸோ உங்களுடைய இந்த தீவிரவாத இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிறதே, நம்ம நாட்டிலிருந்தே நம்ம மிசைல்ஸ் போட்டு அந்த பஞ்சாப் மாநிலத்துக்கு போய் உள்ளே ஒரு நானூறு கிலோமீட்டர் அறுநூறு கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம போயிட்டு அங்கே ரொம்ப ரொம்ப துல்லியமாக அது அழிக்க முடியும் என்பதை நாம் அவங்களுக்கு காட்டியிருக்கிறோம். ஸோ கொள்கை வித்தியாசம் எப்படியா இருக்கிறதுனா, நாம் உங்களுடைய டெரிட்டரியை எடுப்பதற்காக படையெடுக்க மாட்டோம். ஆனால் உங்களாலே எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும்போது அது நாம சகித்து கொண்டே இருக்க மாட்டோம். ஸோ அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் இப்போ நாம் அவங்களுக்கு காட்டியிருக்கிறோம். அதுதான் அந்த ஆப்ரேஷன் சிந்தூர்னுடைய இப்போ இந்த மூணு பாயிண்ட் மோடி கொள்கை அப்படி சொல்லுவாங்க, தி மோடி டாக்டரின். அப்படி மோடி டாக்டரின்னு சொல்லுவாங்கன்னா, நம்பர் ஒன், தீவிரவாத அட்டாக் ஒரு அட்டாக் மாதிரி ஒரு போராக கருதப்படும். ஸோ அது வெறும் ஒரு ஒரு இது மாதிரி. சி இதில் இன்னொன்று என்ன சொல்லுவாங்க, that is இதுவரைக்கும் பாகிஸ்தான் என்ன செய்து கொண்டிருந்தது என்றால், அவர்கள் ஒரு லோ காஸ்ட் வார் அப்படி செய்து கொண்டிருந்தார்கள். That is நம்ம மீது தாக்குதல் நடக்கும், அவர்களுக்கு எந்த ஒரு காஸ்ட்டும் வராது. ஏன் காஸ்ட் வராதுன்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய கிரிமினல்ஸ் இவங்களை எல்லாம் ட்ரைனிங் கொடுத்து இங்கே அனுப்பிச்சுடுவாங்க. ஸோ அவங்க செத்துட்டாலும் கூட எந்த பிரச்சனையும் உங்களுக்கு எந்த இழப்பு எந்த இழப்பும் அவங்களுக்கு இல்லை.
எந்த பிரச்சனையும் இல்லை, பாதிப்போ போயில்ல.
இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, அவங்களுக்கு இந்த லோ காஸ்ட் வாருங்கிறது இப்போ ஹை காஸ்ட் வாரா நம்ம மாத்திட்டோம்னா ஒரு கொள்கை மாற்றம் இப்போ வந்திருக்குது.
அந்த ஹை காஸ்ட் வார் எப்படி மாத்த முடியுது? லோ காஸ்ட் வார ஹை காஸ்ட், அது என்ன டிஃபரன்ஸ் சொல்றீங்க?
டிஃபரன்ஸ் எப்படி வரோம்னா, இப்போ யா ஹை காஸ்ட் வார் இப்போ நீங்க பாருங்க, இப்போ இந்த இந்த தடவை என்ன இருக்கு?
ஹை காஸ்ட் வார் அப்படி லோ காஸ்ட்னா சின்ன ட்ரோனை வச்சு அடிக்கிறது. ஹை
இல்ல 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 அப்படி இல்லை. லோ காஸ்ட் எப்படின்னா, அவங்களுக்கு இப்போ நீங்க பாத்தீங்கன்னா, சப்போஸிங் இப்போ பாம்பேல இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் நடந்தது, அவங்களுக்கு அதனுடைய காஸ்ட் என்ன? அவங்களுடைய நாலஞ்சு பத்து பேர் இங்கே வந்து சேர்த்துட்டாங்க.
ஓகே,
அவங்களுக்கு அவங்க இது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்க, ஒரு சின்ன காஸ்ட்லேயே அவங்க முடிச்சுட்டாங்க. நம்ம மேலே தாக்குதல் நடந்தது, நமக்கு இழப்பு வந்தது, அவங்களுக்கு ரொம்ப ஒரு லோ காஸ்ட். இப்போ இந்த முறை என்ன இருக்கிறது? இந்த முறை அவங்களுடைய இது ஏர் பேசஸ் எல்லாம் நம்ம டிஸ்ட்ராய் பண்ணிட்டோம். ஸோ இப்போ மீண்டும் அவங்க இந்த மாதிரி தீவிரவாதிகளை அனுப்புவதற்கு முன்பு நமக்கு இந்த மாதிரி இழப்பு வருமோ அப்படின்னா அவங்களுக்கு இப்போ ஒரு பயம் வரும்.
சரி.
ஸோ அந்த லோ காஸ்ட் வாரா நம்ம ஹை காஸ்ட்
ஸோ ஒரு பெரிய இழப்பு அவங்களுக்கு ஏற்படுத்துறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஒரு பதிலடி கொடுக்கறது.
சரி, அது சரி.
ஸோ அதுக்கு தான் இப்போ நான் அதுக்கு வர்றேன், பார்லிமெண்ட்ரி இதுக்கு கமிட்டிக்கு.
ம் ஓகே.
இந்த கொள்கை மாற்றம் எப்படி நியாயமானதாக இருக்கிறது, தர்க்கம் உள்ளதாக இருக்கிறது என்பதை நம்ம உலகத்துக்கு தெரிவித்தோம்னா அப்போ அவங்களை நம்ம அவங்க நம்மளை புரிஞ்சுக்குவாங்க.
ம்
அதுதான் அதனுடைய பர்பஸ் நான் ஃபீல் பண்றேன்.
சரி, ஓகே. ஆதித்யன், ஏன் நம்ம ஒரு கொள்கை முடிவு எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத ஏன் உலக நாடுகளுக்கெல்லாம் கொண்டு செல்லணும் அப்படிங்கிற தேவை இருக்கு? இந்தியா கொள்கை எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லணுமா?
அதாவது
கண்டிப்பா.
இல்லை, அதாவது ஆப்ரேஷன் சிந்தூர் ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு நாளுக்கு பிறகு வெஸ்டர்ன் மீடியா இருக்குல்ல, இப்போ நமக்கு சில கண்ட்ரிஸ்லாம் ஓப்பனாக நம்ம சப்போர்ட் பண்ணால் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் டோட்டலாக என்ன என்னைய பொறுத்தவரை டோட்டலாக வெஸ்டர்ன் மீடியா வந்து நம்மளுடைய இதுக்கு எதிராக தான் இருந்துச்சு.
ம்
பாகிஸ்தான் என்ன சொல்லுதோ அதை தான் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை அதை வந்து அவங்க சொல்கிற பொய்யை கூட கன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
ம்
அதை வந்து ஆத்தென்டிக்னு சொல்லி அது நடந்தா அது வந்து நமக்கு வந்து ஒரு மீடியா ஒரு நடந்துகிட்டு இருக்கு வெஸ்டர்ன் மீடியாவில். இதை வந்து இந்த பிரச்சாரத்தை நம்ம முறியடிக்கிற ஒன்று. ஏன்னா அந்த அதுக்கு கட்டாய தேவை இருக்குது. அதுக்கு வந்து இப்போ இந்த தமிழ் இப்போ நம்ம இந்தியாவிலேருந்து இவ்வளோ எல்லா கட்சி எம்பிக்களும் போகிறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது இந்தியாவில் எல்லா பார்ட்டியும் ஒன் சைடில் தான் நிற்பாங்க. அதையும் நம்ம நிரூபி எடுத்து காட்டுறோம். இன்னைக்கு கூட கனிமொழி எம்பி பேசும்போது தேச பாதுகாப்பு தேசபக்தின்னு வரும்போது ரெட்டை நிலைப்பாடு யாருக்கும் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கிடையாது.
சுப்ரியா சுலே சொல்லியிருக்காங்க.
ம்
அதையும் நம்ம நிரூபிக்கணும். அது ஒன்று. இன்னொன்று அடுத்தது சார் டாக்டர் சார் சொன்ன மாதிரி இனிமேல் தீவிரவாத தாக்குதல் நடந்தால் அது ஒரு இந்தியாவுக்கு எதிரான போராக கருதப்பட்டு மோடி அவர் அந்த டிக்ளேர் பண்ணியிருக்காருல, அதை வந்து வெளிநாடுகளுக்கு நம்ம சொல்லணும். ஏன்னா நமக்கு இவ்வளோ நாளாக பத்து வருஷம் அமெரிக்காவினுடைய நம்ம சப்போர்ட்டாக இருக்கலாம் நினச்சி இருக்கும்போது நம்ம பண்ண நடவடிக்கையை கூட நம்மளுடைய நாட்டு இமேஜை கெடுக்கிற மாதிரி அந்த ஒரு அந்த கருத்துக்களை வந்து வெளிநாட்டு தலைவர்கள் இன்க்ளூடிங் ட்ரம்ப் சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம அதை அந்த ப்ராப்பகண்டாவை வந்து கா- இது கொடுக்கணும். உலக நாடுகள் ஃபுல்லாத்துக்கும் நம்ம பண்ணணும். ஏன்னா வெஸ்டர்ன் மீடியா, யூரோப் கண்ட்ரிஸு எல்லாமே அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இன்னைக்கு கூட இந்த அஹ், உக்ரைன் டாக்ஸ் நடக்கும்போதும் அது பிரச்சனையாகி கடைசியில் ட்ரம்ப்பே பேக் ஆகிட்டு பேக் அடிச்சிட்டார் அங்கேருந்து. அவரு சொல்றது அவன் ஜெலன்ஸ்கி நம்மளும் அப்படிலாம் பிரச்சனை ஆகிட்டு அவர். ஆனாலும் அவர் இந்தியா பற்றி நாலு அஞ்சு ஆறு முறை சொல்லியிருக்காரு. நம்ம நம்ம நாட்டில் நடக்கிற நம்ம எடுக்கிற முடிவை அவர் உட்கார்ந்துக்கிட்டு அங்கேருந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு, அது வந்து சரியில்லை. அந்த மாதிரி இதெல்லாம் அந்த ப்ராபகண்டா நம்ம வந்து மறுக்கணும். ஏன்னா இந்தியாவில அந்த குழப்பத்தை ஏற்படுத்துது. இதெல்லாம் சரி பண்றது தான் இந்த எம்பிக்கள் குழு அவசிய தேவை. அதை போகிறோம். அதை தான் இது வந்து எல்லா கட்சியும் ஒரு கட்சி சார்பு இல்லாமல் எதிர்கட்சிகள்லாம் மெயினாக முக்கியத்துவம் கொடுத்து பிரதமர் வந்து அதை அமைச்சு அம்மி அனுப்பி அனுப்பியிருக்காங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த குழு போகுது.
சரி, ஆமா, இன்னைக்கு போகுது. இப்போ இந்த குழு ஜூன் ஏழாம் தேதி ஆஹ் நிறைவு பெறுது.
ஆமா,
எல்லா நாடுகளுக்கும் போகணும். இப்போ பெரிய வல்லரசு நாடுகள் சைனாக்கு போறாங்க, ரஷ்யா போறாங்க, அமெரிக்கா போறாங்க. எல்லா நாடுகளுக்கும் செல்லணும் அப்படின்னு தேவை இருக்குதா?
ஏன்னா ஆமா ஏன்னா
மற்ற நாடுகளுக்கு செல்றதுனால இந்த தகவலை கடத்துவதை தாண்டிலும் இந்தியா மேல இருக்கக்கூடிய அந்த மதிப்பு வேற எப்படி உயரும்னு நினைக்கிறேன்?
இல்லை இப்போ இப்போ நம்ம வா
வேற ஏதாவது காரணிகள் நமக்கு பாசிட்டிவா மாறுமா இதனால?
இப்போ இந்தியா பாகிஸ்தான் டென்ஷன் அது முடிஞ்ச பிறகு நம்ம இராணுவ தளபதிகள்லாம் அந்த உண்மை நிலவரத்தை ஆதாரத்தோட காமிச்சாங்க. இது வந்து இந்த இந்த இது வந்து விளக்கம் வந்து இன்னும் வெளிநாடுகளுக்கு போகலை.
தகவல் சரியான தகவல் போல.
அது போல எல்லா நாடுகளும், ஏன்னா எல்லா நாடுகளுமே ஒவ்வொரு பிளாக்கா இருக்காங்க. இப்போ யூரோப்பியன் கண்ட்ரி ஒரு பிளாக் இருக்கு, அமெரிக்கன் அவங்க இருக்காங்க, இப்போ முஸ்லீம் கண்ட்ரிஸ் பிளாக்கா இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு நா- ஒவ்வொரு பிளாக்கா இருக்கும். அவங்களுக்கெல்லாம் நம்ம போய் தான் சொல்ல வேண்டியது. ஏன்னா அவங்க அவங்களுக்கு த இப்ப நம்ம இந்த பிரச்சனையில சிரியா நமக்கு எதிராக மாறிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு நம்ம உண்மையை சொல்லணும். அவங்களுக்கு இப்போ சவுதியெல்லாம் நமக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க. அப்படி சில அவங்களுக்குடைய குழப்பம் இருக்கு. அந்த
ஒவ்வொரு நாடுகள்லயும் யாரை சந்திப்பாங்க, அங்க வெல்கமிங் எப்படி இருக்கும்?
இல்லை, ஒவ்வொரு நாட்டிலேருந்து இவன் எம்பிக்கள் இருக்கும்போது அந்த நாடு தலைவரை சந்திக்கலாம், இல்லாட்டா அந்த நாட்டில் வெளியுறவு கு- குழு தலைவர்கள் அந்த அங்கிள் அங்குள்ள எம்பிக்கள் அவங்கள சந்திச்சு பேசலாம்.
கொள்கைகள் வாக்கு. உம்
அங்கே அங்கே மீடியாவை பார்க்கலாம். அந்த மாதிரிலாம் வாய்ப்பு இருக்கு.
இதுக்கு முன்னாடி இத மாதிரி ஒரு இந்தியா ஒரு கொள்கை முடிவு எடுக்குது, அயல்நாடுகள் சம்பந்தமா இல்லைன்னா போர் சம்பந்தமா பயங்கரவாதம் சம்பந்தமா அப்படிங்கிறதுக்கு இந்தியா முன்னுதாரணமா இதுக்கு முன்னாடி எப்ப மாதிரி நடக்கும்?
இல்லை, இது ஃபர்ஸ்ட் டைம் இந்த ரீசெண்ட் டைம்ல இதான் ஃபர்ஸ்ட் டைம். நம்ம வாரெல்லாம் வரும்போது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா பிரதமர் அனுப்புறாரு. மற்ற பிரச்சனைகளுக்காக அனுப்பியிருப்போம். இந்த மாதிரி ஒரு முக்கியமான நெருக்கடியான ஒரு பிரச்சனையை வந்து சொல்றதுக்கு, ஏன்னா தீவிரவாதம் தீவிரவாதம் காஷ்மீர் இப்படியே அந்த கண்ணை கட்டி மறைச்சு வச்சிருக்காங்க ஒவ்வொரு நாடும்.
ம்
அவங்க காஷ்மீர்னு ஒரு திரையை கட்டினோன்னா அவங்க யாருமே கண்டுக்கிட மாட்டாங்க. இப்போ அது இல்லை, இது வேற பிரச்சனை இவங்களால சொல்லி அதை விளக்கமா சொல்லி நம்மளுடைய ஸ்டாண்டையும் அவங்களுக்கு சொல்லணும். இனிமேல் யாரும் இந்த மாதிரி பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக பண்ணணும். அதனால தான் அந்த குழு அமைச்சிருக்காரு பிரதமர்.
சரி,
அதனால அந்த வகையில எல்லாரும் ஒற்றுமையா போற மாதிரி ஒரு இது பண்ணிருக்காங்க.
ரெங்கராஜன் சார், எல்லா கட்சிகள் எதிரணியில இருக்கக்கூடிய கட்சிகளுடைய பிரதிநிதிகள் வலுவா செல்றாங்க. இதுல ஒரு இரட்டை நிலைப்பாடு எடுக்கக்கூடாது, மறைமுக இதெல்லாம் இல்ல, பாசிட்டிவா போகணும் அப்படின்னு ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒரு ஒற்றுமையா இந்த பயணத்தை மேற்கொள்றாங்களா?
இல்லை இல்லை இந்தியாவில் ஒற்றுமைக்கு என்றைக்குமே குறைபாடுன்றது கிடையாது.
இல்ல பல கட்சிகள் இருக்கு.
ஆஹ் குறைபாடுன்றது கிடையாது. இந்தியா நாடு எல்லா எல்லா மக்களும் எல்லா கட்சிகளும் இந்தியாவை பொறுத்தவரை வெளிநாட்டிலேருந்து தாக்குதல்லாம் நடக்கும்போது இந்தியா ஒற்றுமையாக தான் இருந்திருக்கிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த ஆயிரத்தி மாற்றம்னா என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னோட ஒரு ஒரு பெரிய இந்தியா பாகிஸ்தான் இடையே பெரிய சம்பவம் நடைபெற போகுது. அப்போது எழுபத்தி ஒன்றில் கூட ஆஹ், நடவடிக்கை எடுக்க, இராணுவ நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னால ஆஹ், பல நாடுகளோட தூதரங்கள்லாம் தொடர்பு கொண்டு இந்தியா ஒரு பெரிய எக்ஸசைஸ் செய்தது, பல மாதங்களுக்கு செய்தது. அதாவது கிழக்கு பாகிஸ்தான்லேருந்து அங்கே கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் மோதல்லாம் ஏற்பட்ட காரணத்தினால் அகதிகள் ஏராளமாக இந்தியாவுக்குள் வருகிறார்கள். அந்த அகதிகள்னால இந்தியாவில் பல பிரச்சனைகள் வருகின்றன. செக்யூரிட்டி, அவங்களுக்கு உணவு, பாதுகாப்பு, மருத்துவ உதவி, ஏராளமாக பண செலவு இந்தியாவுக்கு வருகிறது. பல லட்சம் பேர் பார்க்க வேண்டியது, ஆஹ், பாதுகாத்து செய்ய வேண்டிய நடவடிக்கை இந்தியா எடுப்பதனால் பல நாடுகளுக்கு இந்தியா தெரிவித்தது என்றால், கிழக்கு பாகிஸ்தானில் இந்த அகதிகள் இப்போ பங்களாதேஷிஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவங்க திரும்பி நாடு செல்வதற்கான ஒரு ஆஹ், நல்ல ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி அதன் அடிப்படையில் இராணுவ நடவடிக்கை எடுத்து ஆஹ், கிழக்கு பாகிஸ்தானில் பங்களாதேஷ் உருவாக்கி ஆஹ், அந்த நாட்டோட தலைமை அவங்கள்ட்ட ஒப்படைத்து இந்தியாவோட நோக்கம் அண்டை நாடுகளே ஆக்கிரமிப்பு செய்வதோ கேப்சர் செய்வதோ aggrandisement has never been India's பாலிசின்னு சொல்லி அங்கே அவங்கள ஹேண்ட் ஓவர் பண்ணி திரும்பி வந்துட்டாங்க. ஆனால் மேற்கு பாகிஸ்தான் எல்லையில் பாகிஸ்தானுடைய ஆஹ், கடுமையான ஒரு போர் நடந்தது. அப்போது கூட இராணுவம் அங்கே சென்று கராச்சி வரை சென்றது. வேண்டுமென்றால் பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தானை கூட கைப்பற்றி இருக்கலாம்.
ம்.
ஆனால் அது இந்தியாவோட நோக்கம் அல்ல. கிழக்கு பாகிஸ்தானில் ஒரு நல்ல நிலைமை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி அது உருவாக்கிவிட்டு அதுதான் எங்களுடைய நோக்கம் சொல்லி ஆஹ், மேற்கு பாகிஸ்தானிலும் வெளியேறி வந்துவிட்டு புல நாடுகள்லாம் தெரிவிச்சிட்டாங்க. நம்மளுடைய ஆப்ஜெக்டிவ் என்ன, கிழக்கு பாகிஸ்தானில் ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அப்படி ஒரு ஜனநாயக நாடு ஏற்பட்டது. உலக முழுக்க இருக்கிற மக்கள் ஆஹ், ஏற்றுக்கொண்ட கொண்டார்கள். அமெரிக்கா இந்தியாவோட ஒரு எதிர்ப்பாக தான் இருந்தது. இன்று கூட அமெரிக்கா பாகிஸ்தானுடன் நல்ல உறவை வெட்டி கொள்ளவில்லை.
ரங்கராஜன் சார், ரங்கராஜன் சார், இப்போ இந்த எம்பிக்கள் குழு போறதுல கனிமொழி தலைமையில, சுப்ரியா சுலே தலைமையில, சசி தரூர் தலைமையில, இதுல அந்த குழுக்கள்ல எம்பிக்கள்ல அனுப்புறதுல கட்சிகளுக்குள்ள முரண்பாடு இருக்கா?
இன்று கூட
ஏன்னா கட்சியை தலைமை ஏற்று செல்லக்கூடியவங்க எல்லாம் இதுல இரட்டை நிலைப்பாடு இருக்கக்கூடாது, ஒருமித்த கருத்து தான். பட் எம்பிக்களுடைய அது மெம்பர்ஸ் போறதுல எப்படி இருக்கு? ஏன்னா
இல்லை, குறிப்பாக ரெண்டு கட்சிகள் அது அது ஆஹ், இந்த யார் இதில் செல்வது என்பதில் ஆஹ், அரசு பொறுத்தவரை ஒரு விமர்சனம் செய்திருக்கிறார்கள். அதாவது காங்கிரஸ் கட்சி, திரிணாமுல் காங்கிரஸ், அந்த கட்சியை கலந்து பேசி அவர்கள் யார் கட்சியின் சார்பாக யார் அனுப்ப வேண்டும் என்று கட்சி முடிவு செய்ய வேண்டும், அரசாங்கமே தேர்ந்தெடுத்து அனுப்பக்கூடாது என்பது அவருடைய வாதம். திரிணாமுல் காங்கிரஸை பொறுத்தவரை திரு யூசுப் பதான் அரசு ஏற்கனவே அறிவித்தது. மம்தா பானர்ஜி எதிர்ப்பு தெரிவித்த பிறகு யூசுப் பத்தான் அவர் நாம் செல்லவில்லைன்னு சொல்லி இப்போது பானர்ஜி செல்கிறார் என்று அபிஷியலாக அவர் சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் அந்த மாற்று ஏற்பாடு டிஎம்சி செய்தது. காங்கிரஸ் பொறுத்தவரை நாலு உறுப்பினர்களை அரசு கேட்டதற்கு என்னங்க, நாங்கள் நாலு பேரை சஜஸ்ட் பண்ணுவோம், ஆனால் ஒருத்தர் தான் அதில் காங்கிரஸ் சார்பாக இவங்க கொடுத்த லிஸ்ட்ல ஒருத்தர் தான் போட்டதாக சொல்றாங்க.
யார் சார்?
சசி தரூர்
சசி தரூர் லிஸ்ட்ல இல்லைன்னாங்களே
காங்கிரஸ் பொறுத்தவரை அதாவது அந்த நாலு பேர் பரிந்துரை செய்ததாக அவர் ராகுல் காந்தியே சொன்னாரு.
சொன்னாங்க. அதுல அந்த சசி தரூர் இல்ல, நாங்க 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 ரெக்கமெண்ட் பண்ணாத ஒரு நபரை போட்டுட்டாங்க அப்படின்னாங்க.
ஆனா அரசு வந்து அதுதான் அவங்களுடைய வாதம். அதுல ஒரு நபர் தான் அந்த நாலு பேர்ல அரசு தேர்ந்தெடுத்து மற்ற மூணு பேர் வேற ஆட்களை அரசே நியமித்தது என்று அது ஒரு சர்ச்சை. ஆனால் அந்த சர்ச்சையை தாண்டி இருந்தாலும் அந்த மூணு பேரும் காங்கிரஸ் கட்சியினர் தான் செல்லட்டும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சின்னு சொல்லிவிட்டதுனால அந்த பிரச்சனை அதோடு முடிந்து விட்டது. அதில் ஆல் பார்ட்டி டெலிகேஷன் முறையில் அவங்க போறாங்க. இதுல என்ன முக்கியமான நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, கொள்கை மாற்றம் இதெல்லாம் நம்ம வந்து சொல்ல தேவையில்லை. இன்டர்நேஷ்னல் ரெகுலேஷன் படி ஒரு நாட்டின் மீது இன்னொரு நாடு ஏதாவது ஒரு டெரரிஸ்ட் சம்பவமோ ஏதோ ஒரு சம்பவம் நடத்தினால் section call right of pursuit, அது அண்டை நாடுகளுக்கு உண்டு. அதனால எனக்கு எதுவுமே தேவையில்லை. அதாவது அங்கிருந்து டெரரிஸ்ட் ஆக்ட் வந்தா திரும்பி அடிக்கிறதுக்காக எல்லா நாடுகளும் ஏற்றுக்கொண்ட பாலிசினா ரைட் ஆஃப் பர்சூட், அதாவது திரும்பி போய் அவங்களை அடிப்பதற்கான அதிகாரம் பாதிக்கப்பட்ட நாடுக்கு உள்ளது. இதை பயன்படுத்தி நம்ம செய்யலாம், அதனால ஒன்றும் தேவையில்லை. இப்போ இந்த டெலிகேஷன் ஏன் பல நாடுகள் போறதான்னு சொல்றாங்கன்னா, இன்னும் பல நாட்டில் பல நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா இன்னும் பாகிஸ்தானுக்கு உதவி செய்கிறது, பணம் கொடுக்குறாங்க, எஃப் சிக்ஸ்டீன் கொடுக்குறாங்க, அவங்க இராணுவ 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 சார்ந்த பல உதவி அவங்க செய்கிறாங்க. சீனாவும் உங்களுக்கு நேரடியாக இல்லைன்னா இப்போ மறைமுகமாக பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்குது. பல நாடுகளில் என்ன ஒரு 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 கட்டமைப்பு, இந்தியா எப்படி பாகிஸ்தான் ஒரு டெரரிஸ்ட் ஸ்டேட்ன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குறது. பாகிஸ்தான் என்ன செய்ய நினைக்கிறாங்கன்னா, இல்ல பாகிஸ்தான் என்ன செய்ய நினைக்கிறாங்கன்னா,
பாகிஸ்தான் பின்லேடனுக்கு இடம் கொடுத்த பிறகும் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு உதவுது
இப்போ கூட ஐஎம்எஃப் லோன் கொடுக்கறது வந்து அமெரிக்கா சொல்லியிருந்தா தடுத்திருக்கலாமே.
ஃபண்டு.
இவ்வளவு சம்பவம் நடக்கும்போது ஐஎம்எஃப் லோன் இப்போ நடந்துட்டு இருக்கும்போதே ஐஎம்எஃப்கான பேச்சுவார்த்தை தொடங்குது, அவங்களுக்கும் கடன் கிடைக்குது, கடன் கிடைக்காம போல.
கிரேட்டஸ்ட் கிரேட்டஸ்ட் நேஷன் சொல்றாரு.
சர்வதேச அமைப்புகளும்
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானும் ஒரு கிரேட்டஸ்ட் ஒப்பிட்டு சொல்றாரு.
அதான் இப்போ அவங்க என்ன சர்வதேச அளவுல பாகிஸ்தானுக்கு பல நாடுகள் உதவி செய்வதோ ஐஎம்எஃப் உதவி செய்வதோ நிறுத்த முடியவில்லை. அதுக்காக இன்டர்நேஷனல் லெவலில் ஒரு பிரச்சாரம் செய்ய வேண்டும், இந்த மாதிரி ஃபண்டிங் வந்து can go ஃபார் டெரரிசம் என்ற ஒரு வாதத்தை வைக்கிறார்கள்.
சரி,
ஆனால் முக்கியமா நீங்க என்ன பண்ண, பாகிஸ்தான் வந்து அவங்களுடைய நோக்கம் என்ன, அவங்க என்ன சொல்றாங்க, காஷ்மீர் is disputed டெரிட்டரின்னு உலக அளத்துல காட்டணுன்றது அது அது தீ ஊட்டிட்டே இருக்காங்க.
ஓகே சார்.
இதுதான் அடிப்படையில் இருக்கிற பிரச்சனை. இந்தியா எப்படி பாகிஸ்தான் டெரரிஸ்ட் ஸ்டேட்னு சொல்லிக்கிறதோ, காஷ்மீர் is disputed ஏரியான்ற மாதிரி ஒரு பிம்பத்தை பாகிஸ்தான் தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்கிறது. பல நாடுகளிலும் இது போல பிரச்சாரம் நடக்குது.
சரி,
இப்போ இந்த டிப்ளமேட்டிக் மிஷன் மூலமாகவும் இந்தியா அதை வந்து கவுண்டர் செய்வதற்கான ஒரு முயற்சி என்று நம்ம எடுத்துக்கலாம்.
திரு சதீஷ்குமார் டோக்ரா சார்.
சார் சொன்ன மாதிரி ட்ரம்ப் சொல்லும்போது ரெண்டு கிரேட்டஸ்ட் நேஷன் அப்படின்னு ஒரு பயங்கரவாதத்திற்கு உதவி செய்யக்கூடிய நாட்டையும் இந்தியாவையும் ஒப்பிட்டு பேசுறாங்க. இப்போ நம்ம இந்த குழுக்களை அனுப்புறது மூலமா பாகிஸ்தானை ஒரு பயங்கரவாத நாடு அப்படின்னு உலக நாடுகளுக்கு மத்தியில கட்டமைத்து விட முடியுமா? இதோட ஒரு சேர்த்து கேஸ், பாகிஸ்தானை தனிமைப்படுத்தி விட முடியுமா?
சரி, நாம் இதை ஒரு விரிந்த பெர்ஸ்பெக்டிவ்ல நம்ம பார்க்க வேண்டும். இப்போ உலக நாடுகளுக்கு பாகிஸ்தான்ல என்ன நடக்குதுன்னா தெரியாம இல்லை. இப்ப நீங்களே சொன்னது மாதிரி பின் லாடனே அங்கேதான் பிடிபட்டார். இங்கே ஒரு போர் நடந்துட்டு இருக்கிறது, அந்த பக்கம் அவங்க ஐஎம்எஃப்ல லோன் கொடுக்குறாங்க, இப்போ எஃப் சிக்ஸ்டீன்ஸ் கொடுக்குறாங்க. அதோடு இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அமெரிக்கா என்ன செய்கிறது, இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஹைஃபனேட் பண்றாங்க. சரி, இது எப்படி இருக்குதுன்னா நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளோடு சொல்ல விரும்புகிறேன். ப்ராப்ளம் என்ன, இந்தியா இப்போ மிகவும் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது மேற்கத்திய நாடுகளுக்கு அவங்களால சகித்து கொள்ள முடியவில்லை. ஸோ இப்போ ட்ரம்ப்னுடைய நீங்க ஆட்டிடியூடை பார்த்தீங்கன்னா, சப்போஸ் இங்க ஒரு கிராமத்துல ஒரு பெரிய ஒரு மிராசார் இருக்காரு, ரொம்ப பணக்காரர், பெரிய பணக்காரர். இப்போ அதுதான் அமெரிக்கான்னு வச்சுக்கோங்க. இன்னொரு இப்போ பாகிஸ்தான் ஒரு சின்ன வியாபாரி, இந்தியா ஒரு சின்ன வியாபாரியாக இருந்தவர் இப்போ ஒரு பெரிய வியாபாரியாக மாறிவிட்டார். அப்போ அமெரிக்கா அந்த ஒரு இன்செக்யூரிட்டியில என்ன செய்யும், ரெண்டு பேரும் வாங்க உட்காருங்க. ஸோ அந்த ரெண்டு பேரும் வாங்க உட்காருங்க, நான் உங்களுக்குள்ள ஒரு சமாதானம் சமாதானம் பண்ணி கொடுக்குறேன்னா, bracketing the two, hyphenating the two. இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ வந்தது இதில் ஒரு ஃபாரின் ஃபாரின் வீடியோவில் சேனலில், அங்கே பர்கா தத்தும் ஹீனா ரபானி, பாகிஸ்தானுடைய முன்னாள் வெளியுறவு அமைச்சர்.
ஏன்னா
ஸோ அதிலே பர்கா தத் ரொம்ப ரொம்ப சாமர்த்தியமாக ஒரு பாயிண்ட் என்ன சொன்னார்னா, உங்களுடைய ஜிடிபியை விட எங்களுடைய ஜிடிபி பதினோரு மடங்கு அதிகமாக இருக்கிறது. ஸோ நீங்க எங்களோட எப்படி நீங்க மேட்ச் பண்ண முடியும்? So that is what western countries இப்போ அதுதான் செஞ்சிட்டு இருக்குது. இப்போ ஒரு குழு போறதுனாலே அவங்களுக்கு தெரியாத விஷயம் தெரிந்துவிடும் என்பது நாம நம்புவதற்கு இல்லை. ஸோ இதனுடைய இந்த குழுனுடைய பர்பஸ் எப்படி இருக்கும்னா, நம்பர் ஒன், பார்லிமெண்டேரியனுங்கிறது யாரு? அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
சிவிலியன் ரெப்ரசன்டேட்டிவ்.
ஸோ ஒரு எம்பி எங்கே போறாருன்னா இந்தியா இந்தியானுடைய ஜனத்தொகையிலே ஒரு பகுதி அங்கே போயிருக்கிறதுன்னு அர்த்தம்.
சி ஒரு ஆஃபீஸர் நீங்க அனுப்புனீங்கன்னா அதுக்கு அந்த எஃபெக்ட் இருக்காது. ஏன்னா இங்கே இந்திய மக்கள் தான் அங்கே போகிறார்கள். அப்போ அங்க அங்கே போகும்போது என்ன இருக்கும்னா, அங்கே அவங்க இன்டராக்ஷன் செய்யறதப்போ இதெல்லாம் பண்றதப்போ பாகிஸ்தானுடைய இமேஜ் கெடும்னு நாம சொல்ல முடியாது. அது ஏற்கனவே கெட்டு போன இமேஜ் தான். அதனுடைய எஃபெக்ட் இது வரைக்கும் நம்ம பார்க்க முடியல. பாகிஸ்தான் என்ன பண்றது இப்போ, அவங்க அந்த அவங்களுடைய ஜென்ரலி இப்போ ஃபீல்டு மார்ஷ் மார்ஷல் ஆக்கிட்டாங்க, ஒரு ரிவார்டு கொடுத்துட்டாங்க. அவங்களுடைய இந்த தீவிரவாதிகளுக்கு மிலிட்டரி ஆஃபீஸர்ஸ் வந்து அஞ்சலி செலுத்துறாங்க.
எஸ், அதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஸோ அதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. ஸோ அதனால நாம் ஏதாவது செய்து இந்த அபிப்பிராயத்தை மாத்தி விடுமோங்கிறது இல்லை. பட் இந்தியனுடைய வளர்ச்சி அது நாம இப்போ ஷோ கேஸ் பண்ணலாம்.
ஷோகேஸ் பண்ணலாம், Thanks.
அதுதான் மெயின்.
உங்களுடைய நிறைவான கருத்து சார்.
இல்லை, அதாவது
இல்ல பாகிஸ்தான் எப்படி ஒரு தூதுக்குழுவை ரெடி பண்றாங்க அனுப்புறாங்கன்னு ம்
அவன் போட்டிக்கு போட்டி பண்ணுவாங்க. இப்போ நம்ம பிரைம் மினிஸ்டர் போனோம்னா அடுத்த நாளே அவங்க பிரைம் மினிஸ்டர் போய் போனார்.
ம்
அந்த மாதிரி இன்னமும் வெஸ்டர்ன் மீடியா கண்ட்ரியில் நம்மளை வந்து காஷ்மீர் இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டர் காஷ்மீர் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை வந்து நம்ம வந்து கட்டாயம் அதை மாற்றுப்பட்ட இதை வந்து மாற்றி அமைக்கணும்.
ம்
அதுக்காக இந்த குழு வந்து பயன்படணும். அதை வந்து விரிவாக சொல்லணும். நம்ம காஷ்மீர் நம்ம பார்ட் அண்ட் பார்ட் ஆஃப் இந்தியான்னு மாற்றியாச்சு. அவன் நமக்கு பேச்சுவார்த்தைன்னா பிஓகே மட்டும்தான். அந்த இதை இப்போ நம்மளுடைய கருத்தை அங்கே சொல்லணும் ஒழிய, இன்னமும் அன்னைக்கு சிஎன்என்ல ஒருத்தர் நம்ம வெளியுறவு தூதர் அமெரிக்க தூதர்கிட்ட கேட்காரு இந்தியன் சொன்னா அவர் உடனே ரிஜாயிண்டர் கொடுத்தார், அந்த மாதிரி சொல்லாங்க அப்படின்னு. அந்த மாதிரி கருத்து இன்னமும் இருக்கு வெஸ்டர்ன் மீடியாவுக்கு. வெஸ்டர்ன் மீடியா இருக்குன்னா அப்போ அங்கே உள்ள நாடுகள்கிட்ட இருக்குன்னு தான் அர்த்தம். அதை மாத்துறதுக்கு இந்த குழு வந்து பயன்படும், அதுதான் நினைக்கிறேன்.
சரி, ரங்கராஜன் சார், எந்த விஷயத்த திரும்ப திரும்ப இன்சிஸ்ட் பண்ணுவாங்க இந்த குழு? உங்களுடைய நிறைவான கருத்து.
இல்லை, அவங்க குழுவோட நோக்கம் இது வந்தாலும் சரி, சர்வதேச அமைப்பில் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு எக்ஸசைஸ் செய்வது ரொம்ப கடினம். இப்போ ரஷ்யா உக்ரைன் பார்த்தீங்கன்னா பல நாடுகள் தலையிட தயங்குது. அமெரிக்காவே சீஸ்ஃபயர் மாதிரி கொண்டாங்கன்னு சொன்னாங்கன்னா நேரடியாக அந்த போரை தடுக்கவும் முடியல, ஒரு சீஸ்ஃபயரை சரியானபடி அமுல்படுத்தவும் முடியல. இந்த மாதிரி சிக்கல்கள் பல நாட்டில் இருக்கிறனால மற்ற நாடுகள் இருக்கிற சர்ச்சைகள் இதெல்லாம் கூடுமான அளவுக்கு உலக நாடுகள் தவிர்க்கின்றன என்பதுதான் நம்ம நம்ம பார்க்குறோம். இப்போ இதுக்குள்ளே என்ன செய்ய முடியும்னா, பாகிஸ்தானுக்கு உதவி செய்வது தவறு என்று சர்வதேச அமைப்பில் கொண்டு செல்வது, அவர்களுக்கு நிதி ஆதாரம் மற்ற இராணுவ உதவி செய்யக்கூடாது என்று செய்கின்ற ஒரு கட்டமைப்பை நம்ம வந்து ஒரு அந்த இமேஜ் பில்டிங் எக்ஸசைஸில் ஒன்று ஒன்று செய்யலாம்.
இந்த குழு போயிட்டு வந்து கொடுக்கக்கூடிய அந்த ரெப்ரசன்டேஷன் ஒரு முக்கியமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது அது கொடுக்கலாம். ஆனால் சர்வதேச அரசியல் அரங்கில் பார்த்தா பல நாடுகளில் பல விதமாக அணுகிறார்கள். அமெரிக்காவுக்கு தெரியாதான் என்ன, பாகிஸ்தான்ல என்ன நடக்குதுன்னு தெரியாதான் என்ன? இப்போ பாகிஸ்தான் என்ன சொல்லுது, நாங்கள் நாங்களே தீவிரவாதத்துக்கு பயங்கரவாதத்துக்கு நாங்களே இங்கேயே சம்பவங்கள் நடக்கின்றன, டெரரிசம் பாம் பிளாஸ்ட்லாம் நடக்குது, we not able to control. அதாவது அங்கே கவர்மெண்ட்ன்றது வேற, மிலிட்ரின்றது வேற.
சரி,
அப்போ கவர்மெண்ட் நேரடியாக தெரியாம கூட மிலிட்ரி பல விஷயங்கள் அங்கே செய்கின்றன.
நன்றி.
இது ஒரு உண்மையை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
சரி,
அதனால இந்த கவர்மெண்ட் மூலமா செய்கின்ற எந்த எக்ஸசைஸ் இருந்தாலும் பாகிஸ்தான் இராணுவத்தை கட்டுப்படுத்துவது என்பது மிக மிக கடினம்.
நன்றி
அவங்களுடைய நடவடிக்கை அது அது வேறு விதமான ஒரு பிரச்சனை.
நன்றி.
அதனால சர்வதேச அரங்கில் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு டெரரிஸ்ட் வந்து நைன் லெவனுக்கு பிறகு அமெரிக்காவில் மாற்றம் ஏற்பட்டு டெரரிசம்க்கு எதிராக ஸ்டாண்ட் எடுக்கணும்னு சொல்றாங்க.
சரி,
ஆனா மற்ற நாடுகளில் தலையிடுவது தவிர்க்கிறாங்க. ஒண்ணு, நமக்கு வந்து என்ன லிமிட்டட் ஆப்ஜெக்டிவ் என்ன செய்ய முடியும்னா பாகிஸ்தானுக்கு உதவி செய்வதை குறைத்துக் கொள்ளுங்கள் அல்லது நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையலாம்.
நன்றி சார். ரெப்ரசன்டேஷன் மட்டும் கொடுக்க முடியும். நன்றி சார். சிந்தூர் நடவடிக்கையும் எம்பிக்கள் வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிற விவாதத்தில் மூன்று கருத்துக்கள் நம்மோடு பங்கெடுத்தாங்க. மூவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.